கோவையில் காவல்துறை அனுமதியோடு பொது இடத்தில் நடைபெற்ற குடியரசு நாள் கூட்டத்தை விரும்பாத திமுக பிரமுகர் திரைப்பட பாணியில் குடிபோதையில் மேடை மீது காரை ஏற்றி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதெல்லாம் உடச்சு வச்சிருக்கீங்க.
கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் பகுதியில் அதிவேகமாக சென்ற ஸ்கார்பியோ கார் ஒன்று குடியரசு நாளை ஒட்டி அமைக்கப்பட்டிருந்த மேடை மீது மோதியது.
இங்க சிலை வைக்க சொல்லல, இங்க சிலை வைக்க சொல்லல.
இதில் நாற்காலிகள், மேஜை உள்ளிட்ட பொருட்கள் நொறுக்கின. இதனிடையே காரிலிருந்து இறங்கிய சிங்காநல்லூர் தொகுதி திமுக எம்எல்ஏ கார்த்திகேயனின் நெருங்கிய உதவியாளர் ஸ்ரீனிவாசன் அங்கிருந்த இளைஞர்களை சரமாரியாக திட்டியதுடன் அடிக்க பாய்ந்தார்.
ஆ ஃபங்க்ஷன் நடத்துனா நீங்க வந்து இதெல்லாம் உடச்சு வச்சிருக்கீங்க. இங்க சிலை வைக்க சொல்லல, இங்க சிலை வைக்க சொல்லல.
இங்கதானே வைக்க சொன்னாங்க. இல்லன்னா
சரி, அதுக்கு என்ன இருக்கு? அதுக்கு என்னங்க இருக்கு?
இல்ல விடு விடு தம்பி, இப்ப பேச வேண்டாம், விடுங்க.
நாங்க எதுவும் பேசலைங்களே.
நீங்க ஒரு பர்மிஷன் வாங்கலாம்ல?
நாங்க பர்மிஷன் வாங்கிட்டோம், நாங்க பர்மிஷன் வாங்கிட்டோம்.
இங்க வைக்கலாம் நீங்க சொல்லி
யாரை கேட்டு இந்த பகுதியில் மேடை அமைத்தீர்கள் என சீறிய அவர், சிங்காநல்லூர் பகுதியில் வாடகைக்கு குடியிருக்கும் இளைஞர் ஒருவர் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெறுவதை அறிந்து அந்த இளைஞரை பார்த்து வாடகைக்கு குடியிருக்கும் நாய் நீ என ஸ்ரீனிவாசன் வசைப்பாடினார்.
சமீர் எங்கடா?
ஆமாங்க, கேமரா தான் எடுக்கிறோம்.
சரிங்க, இங்க எதுவுமே பிரச்சனையே எதுவும் பண்ணல, நீங்களா பேசிட்டு இருக்கீங்க.
இதனிடையே இந்த சம்பவங்களை இளைஞர்கள் சிலர் செல்போனில் வீடியோ எடுத்த நிலையில் அவர்களையும் ஸ்ரீனிவாசனின் ஆதரவாளர்கள் அடிக்க பாய்ந்தனர்.
சமீர் எங்கடா?
ஆமாங்க, கேமரா தான் எடுக்கிறோம் எடுக்கிறோம். ஏங்க அப்புறம்
இப்ப நீ எதுக்கு கேமரா எடுக்கிற?
நான் என்னம்மா எடுக்கிறேன்? உங்களுக்கு என்ன?
இந்த
இறுதியில் அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் குடியரசு தினத்தை கொண்டாடியது குற்றமா என கேட்டவாறு கலைந்து சென்றனர். ஓசி பிரியாணிக்காக கடைக்காரரிடம் மல்யுத்தம், பியூட்டி பார்லர் கிக் பாக்ஸிங், பஜ்ஜி கடைக்காரரிடம் கும்ஃபு என தொடர்ந்த திமுகவினரின் அட்டூழியம் கோவையிலும் நீண்டுள்ளது. வழக்கமாக கையால் தாக்குதல் நடத்தும் திமுக பிரமுகர்கள் தற்போது ஹாலிவுட் படப்பாணியில் காரை கொண்டு இடித்து தாக்குதல் நடத்தியுள்ளனர்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.